நமீதா வர்றாங்க. இப்படி இந்த பக்கம் இருந்து என் பையன் சாந்தனு வர்றான். இந்த ரெண்டு பேரும் ஹ ஹ அப்படின்னு பார்த்து அப்படியே ஹக் பண்ணி பிடிச்சாங்க பாரு. ரெண்டு பேரும் அப்படி ஹக் பண்ணி ஹக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திரும்பினாங்கன்னா நடுவில் நான் இப்படியே உட்காந்து பார்த்துருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவன் சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு, நான் படத்தில் முழிக்கிறதோட மோசமாக ஒரு மொழியோட அவன் அப்படி போனான்.
ஓடணும். நீங்க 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 தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்கீங்க, நீங்களும் பேசிருக்கீங்க, நான் பல மீட்டிங்ல பார்த்துருக்கீங்க. தமிழ்குமரன் சார், நீங்க நன்றி சொல்லுங்க. நான் அதனால சொல்லிட்டேன், அங்க சொல்ல முடியுமா? இல்லை, நான் தான் வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். ஒரு சந்தோஷமான செய்தியோட தொடங்கலாம்னு நினைக்கிறேன். செய்தி என்னன்னா, நான் அதிக நேரம் பேச விரும்பல, ஒரு நிமிஷத்துல முடிச்சுக்கிறேன். என்னன்னா வந்து நீங்க வெயிட் பண்றது யாருக்காக வெயிட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க பாக்யராஜ் அண்ணனோட பேச்சுக்காகவும் சீமானோட பேச்சுக்காகவும் காத்திருக்கீங்க. உங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு கொண்டு நான் ஒரு நிமிஷத்துல ஒரு சில விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். நான் இந்த விழா எனக்கும் ஒரு குடும்ப விழா தான். என்னன்னா அதியமானன் வந்து எங்க ஊர் தான். பட் நான் இப்போ அதியமானன் இயக்குற படத்தை நான் தயாரிச்சுக்கிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் ஒரு 50-60 வரை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. ஸோ அவருடைய குடும்பத்தோட இந்த படைப்பு. ஸோ அதனால இது எனக்கும் ஒரு குடும்ப விழா தான். நான் வந்து தேவயானி மேம் பற்றி தான் பேசணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா வந்து நான் வந்து பார்க்குறேன், இவங்க அன்னைக்கு படம் பிரிவு போடும்போது பார்த்தேன், வந்தவங்க பூரா இவங்க தான் நின்று ரிசீவ் பண்ணாங்க. ரிசீவ் பண்ணி எல்லாரையும் உள்ள உட்கார வச்சு பார்த்து கடைசி வரைக்கும் பார்த்துருக்காங்க. இன்னைக்கும் பார்க்குறேன், இவங்க முன்னாடி நின்று ரிசீவ் பண்ணி எல்லாரையும் ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு வந்து பார்த்தோம்னா எனக்கு ரொம்ப பழமையா இருந்தது. இப்போ உள்ள ஹீரோ ஹீரோயின்லாம் யாரும் ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே பயப்படுறாங்க. ஃபங்க்ஷன் வர வருவாங்களா வரமாட்டாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நான் என்ன, நீங்க சொன்னீங்கல்ல தேட்டர்ல வந்து படம் வந்து நீங்க நிறுத்தி வைக்காதீங்க, ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு நம்ம டைம் டிராவல்ல 90s போனோம். இன்னைக்கு நடக்காதது அவர் கையில இல்லை, தேட்டருக்காரன் கையில இருக்கு. இன்னைக்கு ஒரு ஷோ உங்களுக்கு ஆள் வரலைன்னா அடுத்த ஷோ இருக்காது. இன்னைக்கு எல்லாமே ஒரு நாள் நிகழ்ச்சி தான். அந்த 11 மணி ஷோவுக்கு ஆள் வரலைன்னா 12 மணி ஷோவுக்கு அந்த படம் டெத்து முடிஞ்சு போச்சு. அது நீங்க சொல்ற அந்த 90s காலம் இப்ப நினைச்சோம்னா நமக்கு 90s 80sல படம் பண்ணவங்க காலத்தோட நம்ம போய் படம் பண்ணிடலாமா இருந்தோம். ஏன்னா அப்படி இருந்ததுனாலதான் நிறைய இயக்குநர்கள் வந்தாங்க. வராது. பட் இன்னைக்குள்ள பிசினஸ் மாடல் அப்படி அதுதான் சொல்றேன். இது வந்து இப்ப நம்ம தேட்டருக்காரங்கள்ட்ட கேட்க வேண்டியது. அவங்கள்ட்ட கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து கவுண்டர்ல பாப்கார்ன் விற்கல, டீ விற்கல, பண்ணி விற்கலன்னு சொல்லுவாங்க. கூட்டம் இல்லை, நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. ஏன்னா டிக்கெட் விலையை விட நீங்க வந்து அதிகமா அவங்களுக்கு மார்ஜின் வர்றது அந்த கேண்டீன்ல தான். ஸோ அவங்களுக்கு தேவை கேண்டீன்.
ஓடணும். நீங்க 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 தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கீங்க, நீங்களும் பேசிருக்கீங்க, நான் பல மீட்டிங்ல பார்த்துருக்கீங்க. தமிழ்குமார் சார், நீங்க தான் துணைத் தலைவர் நினைக்கிறேன். அப்படின்னு பேசி நீங்க அமைதியா இருக்கீங்க. அவர் பேசும்போது தமிழ்குமார் ரொம்ப அமைதியானவர் அப்படின்னா, தமிழ்குமாரோட இன்னொரு முகம் தெரியல நினைக்கிறேன் அவங்களுக்கு. கண்டிப்பாக உங்களுடைய அந்த நல்ல பண்புக்காகவே இந்த படம் வந்து பெருசா வெற்றி அடையணும்னு வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் பேரன்பும் வாழ்த்துக்களும். நன்றி.
நிழல் குடை விழாவிற்கு வந்திருக்கும் பெருமைக்குரிய எங்களுடைய திரைப்படத்துறையின் அனைத்து பெரியோர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இது மிக சிறந்த ஒரு குடும்ப விழாவாக நடப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. சிவா ஆறுமுகம் மிகவும் சிரமப்பட்டு செதுக்கிய இந்த நிழல் குடை எல்லோருக்கும் பிடிக்கும் ஒரு சிறந்த படமாக, எல்லோரும் காண வேண்டிய ஒரு நல்ல ஒரு படமாக, நல்ல திரைப்படம் காண்பது அரிதரிதாக இருக்கிறது. இது ஒரு நல்ல திரைப்படம், எல்லோரும் திரையரங்கில் வந்து கண்டு களிக்க வேண்டும். என்னுடைய மிக மனமுருகிய வேண்டுகோள் இதுதான். மற்றபடி தேவயானி மேடம் எவ்வளவோ வேலைகள் செய்திருக்கிறார்கள், எவ்வளவோ படங்கள் நடித்திருக்கிறார்கள். 30 வருடங்களுக்கு முன்பு தன்னை ஒரு படத்தில் அறிமுகப்படுத்திய அதே குழுவிற்கு அதே துணை இயக்குநர்கள், அதே இணை இயக்குநர்கள், அதே இயக்குனர் எல்லோருக்கும் 30 வருடம் கழித்து மீண்டும் ஒரு படம் அவர்கள் நடிப்பதும் இந்த மேடையில் குடும்பமாக எல்லோரும் வந்து அமர்வதும் மிகப்பெரிய ஒரு மேஜிக். இந்த மேடை எனக்கு நிறைய மேஜிக்குகளை பலமுறை கற்றுக் கொடுத்திருக்கிறது, காண்பித்திருக்கிறது. இதுவும் மிக சிறந்த ஒரு மேஜிக். நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் எவ்வளவோ நிழல்கள் இருந்திருக்கிறது. நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் திரும்பி பார்த்தால் எத்தனையோ நிழல்கள் நம் பயணத்திற்கு துணையாக இருந்திருக்கிறது. சில சமயம் நிழல் இல்லாத நேரத்தில் சற்றென்று குடையாக, சில சமயம் நம் பயணத்தில் நிழல் இல்லாத போது சற்றென்று குடையாக எத்தனையோ உள்ளங்கள் வந்து நின்றிருக்கிறது. அதையெல்லாம் நாம் திரும்பி பார்த்தால் தெரியும். அப்படி திரும்பி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்த நிழல் குடையும் கண்டிப்பாக இருக்கும் என்று உங்கள் முன் கூறி எல்லோரையும் வாழ்த்தியும் வணங்கியும் விடைபெறுகிறேன். அன்புடன் ராஜகுமார்.
அதே தான் மைண்டில் நிற்கிது அந்த சீன், அற்புதமான சீன்.
ஏன்னா ஒரு ஒரு ப்ரிவியூ இது மாதிரி இதுதான் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான். நமீதா வர்றாங்க இப்படி, இந்த பக்கம் இருந்து என் பையன் சாந்தனு வர்றான். இந்த ரெண்டு பேரும் ஹா ஹா அப்படின்னு பார்த்து அப்படியே ஹக் பண்ணி பிடிச்சாங்க பாரு. ரெண்டு பேரும் அப்படி ஹக் பண்ணி ஹக் பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் திரும்பினாங்கன்னா நடுவில் நான் இப்படியே உட்காந்து பார்த்துருக்கேன். ரெண்டு பேர்த்துக்கு என்ன பண்ணுறதே தெரியல. அவன் சாந்தனு அப்படியே ஒரு மொழி முடிச்சுட்டு, நான் படத்தில் முழிக்கிறதோட மோசமாக ஒரு மொழியோட அவன் அப்படி போனான். நமிதாவும் அதே மாதிரி சைலண்டாக போனாப்புல. ஆனால் நான் மட்டும் ரொம்ப ரசித்தேன். ஆனால் இப்படி ஒரு சீன் வந்து எப்போ பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அது அவனை வச்சுட்டு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அடுத்தபடியாக இன்னொருத்தருக்கு ரொம்ப ரசிகன் என்னென்னா, மேடையில் எல்லாரும் மைக் அடித்தா எல்லாரும் பேசுகிறோம், ஆனால் அவ்வளவு ஆளுமையோடு பேசுறது அப்படிங்கிறது சீமானவர். அது பல தடவை அவருடைய பேச்சை கேட்டு ரசித்து நான் ஃபோன் பண்ணியும் பேசியிருக்கேன், நான் மற்றவங்ககிட்டையும் சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லாத்துக்கும் வராது, அங்கங்கே தகராறாகும், தடுமாறும். ஆனால் சீமானுக்கிட்ட என்றைக்குமே அந்த தடுமாற்றமே இல்லை. ஸோ அதை எப்பவுமே அவர் பேசுகிறது எங்கே வந்தாலும் டக்குன்னு உட்காந்து கேட்டுகிட்டு இருப்பேன். ஸோ அவருக்கு ரசிகன். மூணாவது ஒருத்தருக்கு ரசிகன் நான். அதை பாதி செல்வமணி தொட்டு விட்டு போனார். ஏன்னா எனக்கு பாக்யராஜ்னு சொல்லி பேர் வச்சது உண்மையிலேயே எங்கள் அம்மா எப்படி நினச்சி வச்சது தெரியல. உண்மையிலேயே அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சது. எனக்கு ஒரு ஆச்சரியம், எங்கள் அம்மா எனக்கு இப்படி பேர் வச்சாங்களேன்னு. நான் வந்ததுலேருந்தே கேட்டிருக்கேன், ராஜகுமாரன் உண்மையிலேயே ராஜகுமாரன் தான் பேரா, இல்லை சினிமாவுக்கு வந்து ராஜகுமாரன் பேர் வச்சுட்டாரா? ஏன்னா தேவயானி கிடைக்கும்போது உண்மையிலேயே ராஜகுமாரன் ஆகிட்டார். ஸோ தேவயானி அவங்களுக்கும் நான் ரசி. என்னென்னா அந்த ப்ளசன்ட் ஃபேஸ், அந்த சிரித்த முகமாக அன்பு வடியுது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த கேரக்டர் தான் சொன்னாங்க, இந்த படத்தில் கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எந்த படத்தில் வந்தாலும் அவங்க கேரக்டர் வந்து அவங்களுடைய சீன், அவங்களுடைய அந்த ஃபேஸை அவ்வளோ ப்ளசண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். இதில் வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த கேரக்டர் எனக்கு ஸ்னாப்சிஸ் அனுப்பிச்சப்போ பார்த்தேன். ஸோ அது அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து அந்த அவங்க தம்பி பேசும்போது சொன்னாப்புலையே, அம்மாவை நான் பார்க்கல, ஆனால் எனக்கு அம்மாவை விட இவங்க தான் எனக்கு மைண்டில் வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதை தான் அவரும் செல்வமணி நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன், அவ்வளோ ரசித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது.